வேலூரில் காங்கேயநல்லூர் சத்துவாச்சாரி இடையே கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணி மற்றும் கடலூர் சித்தூர் தேசிய நெடுஞ்சாலையை காட்பாடி ரயில் நிலைய மேம்பாலத்திலிருந்து ஆந்திரா செல்லும் வழியில் நடைபெறும் சாலை அகலப்படுத்தும் பணி ஆகியவற்றை நெடுஞ்சாலைத்துறையின் தலைமை பொறியாளர் கே ஜி சத்யபிரகாஷ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது திருவண்ணாமலை தரக்கட்டுப்பாட்டு கோட்ட பொறியாளர் சரவணன், உதவி கோட்ட பொறியாளர் கிருபானந்தன், உதவி பொறியாளர்கள் மற்றும் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பணி வேலூர் கோட்ட பொறியாளர் தனசேகரன், உதவி கோட்ட பொறியாளர் குமரேசன், இளநிலை பொறியாளர் மதனம் ஜாபர் மற்றும் பொறியாளர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இப்படி நடந்து முடிந்த பணிகளின் மொத்த மதிப்பு ரூபாய் பதினான்கு கோடி ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. அரவட்லாவில் பழைய அங்கன்வாடி பள்ளி கட்டடத்தை இடித்தவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்த ஒன்றிய ஆணையர் கௌரிக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அரவட்லா ஊராட்சிக்கு உட்பட்ட பாஸ்மர் பெண்டா கிராமத்தில் சுப்பிரமணி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் அங்கன்வாடி பள்ளி ஒன்று சுப்பிரமணியனின் அனுமதியோடு நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இந்த அங்கன்வாடி பள்ளி மிகவும் பழுதடைந்து விட்டதால் புதிய அங்கன்வாடி பள்ளிக்கு கட்டடம் கட்டப்பட்டு மாணவ மாணவிகள் தற்போது அங்கு பயின்று வருகிறார்கள். இந்த நிலையில் பழுதடைந்த இந்த அங்கன்வாடியை ஒரு காலத்தில் இந்த அங்கன்வாடி பள்ளியை கட்டிக்கொள்ள இடத்தை தானமாக வழங்கியதால் யாருடைய முன் அனுமதியும் பெறாமல் இந்த இடத்தின் உரிமையாளர்களில் ஒருவரான சுப்பிரமணியன் என்பவர் இந்த அங்கன்வாடி பள்ளியை இடித்து தரைமட்டமாக்கியுள்ளார். அதிலிருந்த பொருட்களை எல்லாம் எடுத்து விற்பனை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து பேரணாம்பட்டு ஊராட்சி ஒன்றிய ஆணையர் கௌரியிடம் வாய்மொழியான புகார்கள் பொதுமக்கள் தரப்பில் அளிக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட ஒன்றிய ஆணையர் கௌரி சுப்பிரமணி மீது பேரணாம்பட்டு காவல் நிலையத்தில் முறைப்படி புகார் கொடுத்து சுப்பிரமணி மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்தார். இதுகுறித்து பாஸ்மர்பெண்டா மற்றும் அரவட்லா கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்றிய ஆணையர் கௌரிக்கு தங்களது பாராட்டுகளையும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.